தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தங்களது பகுதிகளில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். அதன்படி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே தமிழக வெற்றிக் கழக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் எம் ஜி கே மோகன்ராஜா தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கும் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மறைமலை நகர் மற்றும் கூடுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய நபர்களுக்கு தையல் மிஷின், இஸ்திரி பெட்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம், அதேபோல் ஆட்டோ உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தகப்பன் பெயர் சுந்தரம். ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள்.
தூய்மை பணியாளர் வாங்க.
சாமி கொடுங்கண்ணா. அண்ணா
இங்க பாருண்ணா.
வெற்றி கழகம்.